வணக்கம். இன்று நாம் குண்டலினி பற்றி பார்க்க போகிறோம். குண்டலினி அப்படின்றது பார்த்திங்கன்னா சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்திருக்குது. இந்த குண்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டலினியில் குண்டலை அப்படின்னா சுருள்னு வந்துட்டு தமிழில் அர்த்தம். இது டோட்டலாக சொல்லணும்னா தமிழ் மொழியில் வந்துட்டு சுருண்டு கிடக்கின்ற பாம்பு அப்படின்னு பொருள்படுது. டீட்டெயிலாக சொன்னால் விந்து தாங்க இந்த குண்டலினி. ஒரு மனுஷன் பிறக்கிறப்ப இந்த குண்டலினியோட தான் இந்த உலகத்தில் ஜனனம் எடுக்கிறான். இந்த குண்டலினியானது இறுதியில் போய் சுருண்டு உறங்குற நிலைக்கு செல்ற செல்வது தான் ஆண் மற்றும் பெண் இருபாலருக்கும் இது வந்துட்டு ச பொருந்தும். அவங்க பருவம் அடைகிற நிலை தான் இந்த குண்டலினி வந்துட்டு அவங்களோட கீழ் முதுகு தண்டுவடத்தில் கீழே ஆசனவாய்க்கு ஆசனவாய்க்கிட்ட போய் சுருண்டு அடங்குகின்ற இடம், அதாவது விந்து பை, பெண்களுக்கு விந்துநாதம் இருக்கின்ற இடம். முதல்ல ஒரு மனிதன் இந்த குண்டலினி எப்படி சொல்கிறதுன்னா, முதல்ல ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் ஜனனம் எடுக்கிறப்ப அவனுக்கு இந்த குண்டலினி பகுதி பார்த்திங்கன்னா அவனோட உச்சந்தலையில் இருந்து தொடங்குது. எல்லா மனிதனும் பிறக்கிறப்ப, குழந்தையாக பிறக்கின்றப்ப, எல்லாருமே குழந்தையாக தான் பிறப்பாங்க. குழந்தையாக பிறக்கிறப்ப அவனோட உச்சந்தலையில் இந்த குண்டலினியானது உருவாகுது. உருவாகி அவர் அவங்க வந்துட்டு அந்த சிறுவர் நிலையில் இருந்து மனித ஆண் ஆண் மற்றும் பெண் என்ற பருவநிலையை அடையிற அடையிறதுக்குள்ளே இந்த குண்டலினி மேலேருந்து உச்சந்தலையிலேருந்து கீழே வந்து சென்றடைகிறது தான் ஒரு பெண் மற்றும் ஆண் பூப்படைந்துட்டாங்க, பருவநிலை அடைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறோம். அந்த நிலையில தான் குண்டலினி வந்துட்டு கீழே வந்து உறங்க அடங்கி உறங்க ஆரம்பிக்குது இந்த குண்டலினின்ற பாம்பு. இந்த குண்டலினி பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே வர்றப்ப ஒவ்வொரு சக்கரங்களாக கடந்து கடந்து கீழே வருது. இந்த குண்டலினி மேலே இருக்கிறப்ப அந்த குழந்தை, அந்த சிறுவர் வந்துட்டு நவரசங்களையும் வந்துட்டு இருக்கும். நவரசங்கள்னால் உங்களுக்கு தெரியும், இந்த பாவனைகள் தான். கோபம், சிரிப்பு, அழுகை, அச்சம், இந்த மாதிரி இருக்கின்ற நவரசங்கள் இதுதான். இந்த இந்த குண்டலினி வந்துட்டு மேலேருந்து கீழே வர்றப்ப ஒவ்வொரு சக்கரமாக கடந்து வர்றப்ப அந்த ஒவ்வொரு சக்கரங்களையும் நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம். தியா தியானம் தவங்கள் மேற்கொண்டு யோகங்கள் செய்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறப்ப அந்த அந்த சக்கரங்கள் ஒவ்வொன்றும் பேலன்ஸில் இருந்து நம்மளை கீழே சரியான நிலையில் கீழே இறங்கி இறங்கி வரும். இதே இம்பேலன்ஸ் நார்மலாக பார்த்திங்கன்னா இம்பேலன்ஸ் ஆகி தான் வந்துட்டு ஒவ்வொரு சக்கரங்களாக கீழே இறங்கி இறங்கி வரும். நீங்கள் உங்களோட குழந்தை இல்லை சிறுவர்கள் யாராவது அதிகமாக கோபப்படுறாங்க, அதிகமாக சோர்வாக இருக்காங்க, அதிகமாக கவலைப்படுறாங்க, அதிக பயந்த சுபாவத்தில் இருக்காங்க அப்படின்னா ஒரே வழி தியானம் பண்ணால் மட்டும்தான். நீங்கள் சிறுவர் வயதிலிருந்தே தியானம் மேற்கொள்ள வச்சு உங்கள் குழந்தையை நீங்கள் வழி நடத்துனீங்கன்னா சரியான வழியில் அவங்க போக ஆரம்பிப்பாங்க. பருவநிலையை அடைந்ததுக்கப்புறம், அதாவது டென்த் டுவெல்த் இந்த இது முடிகிறப்ப முடிஞ்சு காலேஜ் போகிறப்ப அவங்க சரியான நிலையில் அந்த அந்த கல்லூரி காலங்களை கழித்து ஒரு ஒரு நல்ல ஒரு மனிதராக இந்த உலகத்துக்கு வந்துட்டு அவங்க வருவாங்க. இதில் இந்த குண்டலினி ஒரு மனுஷனுக்கு மேலே இருக்கிறப்ப அவன் அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சு சரியான ஒரு ஒரு டேட்டா வந்துட்டு அவன் கேதர் பண்ணி அவன் வந்துட்டு அந்த நிலையில் இருந்தே கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் வந்துட்டு மாற்றப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் அந்த ஒரு வயதிலிருந்து பதினாறு வயது பதினேழு வயது வரைக்கும் அவன் வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொண்டு பருவமடைதல் நிலைக்கு வந்துட்டு சேர்றான். இதுதான் இந்த குண்டலினியோட இரண்டாவது நிலை. இந்த குண்டலினி கடைசி நிலையில், அதாவது இரண்டாவது நிலையில் வந்து கீழே வந்து அடையிறப்ப அந்த மனிதன் பருவநிலையை அடைந்து கர்ம பதிவுகளை ஸ்டோர் செய்யக்கூடிய ஒரு, எப்படி சொல்கிறது, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா ஒரு ஒரு ஸ்டோரேஜ் சிஸ்டமாக கீழே வந்து சேர்ந்துருது அவனோட முதுகு தண்டுவடத்தில் வந்து. அந்த இடத்துல தான் முன் ஜென்ம கர்ம வினைகளும் சரி இந்த ஜென்ம கர்ம வினைகளையும் சரி அந்த குண்டலினி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு வருது. குண்டலினியோட பிறக்கிற ஒருத்தன் அந்த குண்டலினி தான் வந்துட்டு உங்களோட கர்ம வினைகளையும் கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு ஒரு ஸ்டோரேஜ் சிஸ்டம். இந்த இந்த பூ இந்த கலியுகத்துக்கு, அதாவது நீங்கள் இப்போ எடுத்திருக்க பிறவிக்கு, இந்த பிறவியில் நீங்கள் என்னென்ன பண்ணணும், நீங்கள் பண்ணது என்ன, அப் போன பிறவியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அது எல்லாமே இந்த குண்டலினி வந்துட்டு ஹேண்டில் பண்ணி கேதர் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வரும் கொண்டு வந்து கடைசி இறுதி நிலையில் வந்து வைத்திருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் இப்போ பிறந்த பிறவியில், இப்போ ஜனனம் எடுத்திருக்க பிறவியில் நீங்கள் செய்கிற அனைத்து வினைகளும் அதற்கான கர்ம வினைகளும் அந்த இதில் வந்துட்டு ஸ்டோர் செஞ்சுக்கிட்டே வரும். இதில் அந்த ஸ்டோர் செஞ்ச இதை வந்துட்டு நீங்கள் அழிக்கணும், அந்த கர்ம வினைகளை அழிக்கணும் அப்படின்னா தியானம் மேற்கொண்டு அந்த குண்டலினியை மேலே உயர்த்தினா மட்டும்தான் உங்களால் கர்ம வினைகளை அழித்து ஆன்மாவுக்கு முற்று என்ற முற்றுப்புள்ளியை வைக்க முடியும். இதில் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. குழந்தை வந்துட்டு பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம சித்தர்கள், நம்ம கடவுள்கள் எல்லா இந்து சமுதாயத்துலேயும் சொல்லியிருப்பாங்க. எல்லா சம எல்லா ஒரு ஒரு சமுதாயத்துலேயும் ஒரு மதங்கள்லேயும் வந்துட்டு இதை சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு சிறுவனுக்கு குண்டலினி விழிப்பில் இருக்கப்ப அவன் அன்பு, கருணை, கோபம், உண்மை, ஒழுக்கம் என்ற நவரசங்களை கொண்டிருப்பான். அந்த குண்டலி ஒவ்வொரு சக்கரமாக ஒவ்வொரு சக்கரங்களாக கீழே இறங்கி இறங்க போது அந்த நவரசங்கள் இம்பேலன்ஸ் ஆகி இறுதியில் வந்து அடங்கி சுருண்ட நிலையை அடைந்து உறங்கத் தொடங்குது. இதையெல்லாம் தியானம் தவம் மூலம் அறிந்த சித்தர்கள் அந்த காலத்தில் குருகுலம் அப்படின்ற ஒரு கல்வியை உருவாக்கி சரியான முறையில் இறங்கின குண்டலினியை எப்படி உயர்த்தணும் அப்படின்றத வந்துட்டு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருந்த குருகுல கல்வி ஒரு அமைதியான இயற்கையான வாழ்வை எப்படி இயற்கையோடு ஒன்றி வாழணும் அப்படின்றத சொல்லி கொடு சொல்லி கொடுத்துருக்கு நமக்கு. அதுதான் அந்த சித்தர்கள் வந்துட்டு வழிமுறைப்படுத்தி கரெக்டாக விதிமுறைகள் படி அவங்க உருவாக்கி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு மனுஷன், அதாவது இந்த காலத்தில் இப்போ இருக்கிற ஒரு மனுஷன் ஸ்கூல் அப்படின்ற ஆங்கில வழி கல்வி மூலமாக ஒரு மென்டல் பீஸ், அதாவது மன அமைதியை இழந்த கல்வியவே வந்துட்டு கற்றுக்கிறான் அவன். நீங்கள் இப்போ இருக்கின்ற கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா அமைதியான நிலையில் வாழ்ந்து, அதாவது வாழ்ந்தால் உங்களை இந்த உலகம் எப்படி சொல்லும்னா ஏமாளி, தோற்றவன், வாழ தெரியாதவன் அப்படின்னு தான் சொல்லும், சம்பாதிக்க தெரியாதவன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதையெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் எல்லாருமே தியானம் செஞ்சு அந்த குண்டலினியை உயர்த்தி இந்த வாழ்வின் கர்ம வினைகளை அழித்து முடிவு என்ற முற்றுப்புள்ளியை ஆன்மாவுக்கு கொடுத்தா மட்டுமே இந்த ஒரு உலக வாழ்க்கையிலேருந்து நீங்கள் விடுதலை பெற முடியும். இந்த குண்டலினி ஒரு மனிதனுக்கு ஆக்டிவேட் ஆகி ஒவ்வொரு சக்கரங்களாக ட்ராவல் பண்ணி மேலே போகி அடைந்தது அப்படின்னா அவன் மிக சரியான பண்புகளை தனக்குள்ளே வளர்த்துக்கிட்டு நோயற்ற நல்வாழ்வை வாழத் தொடங்குவான். ஒரு மனுஷன் எப்பொழுது பருவநிலையை அடைகிறானோ, அடைய தொடங்குகிறானோ அப்பொழுது இந்த குண்டலினி உறங்கத் தொடங்குது, உறங்கத் தொடங்குகிறது என்று அர்த்தம். இந்த நிலையை யாராலுமே மாற்ற முடியாது. ஒரு மனுஷன் அந்த குண்டலினியை கீழே போய் உறங்க விட்டால் மட்டும்தான் அடுத்த நிலைக்கு போக முடியும். அப்போ தான் வந்துட்டு அவனோட கர்ம வினைகளை வந்துட்டு அவனால் கழிக்கவும் முடியும். இந்த குண்டலினி கீழே போய் உறங்க தொடங்குற நிலை தான் வந்துட்டு நீங்கள் பருவம் அடைதல் நிலை. பருவம் அடைந்தால் மட்டும்தான் உங்களால் அடுத்த நிலைக்கு செல்ல முடியும். திரும்பவும் அந்த குண்டலினியை மேலே உயர்த்த ஆரம்பிக்கணும். நீங்கள் அப்படி உயர்த்தினால் மட்டும்தான் நீங்கள் சரியான ஒரு டிவைன் சாரி டிவைன் டிஸ்டனியில் நீங்கள் வந்துட்டு இது பண்ண முடியும். அதாவது ஆன்மீக பாதையில் வந்துட்டு உங்களால் அடைய முடியும். உங்கள் உங்கள் வாழ்க்கைக்குன்னு ஒரு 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 பாதை இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். அதுதான் டெஸ்டினி. அந்த டெஸ்டினியை நீங்கள் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த உலகத்திலிருந்து அகன்று ஒரு ஒரு தனித்துவமான வாழ்க்கையை வாழ்வீங்க. அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அதை அனுபவபூர்வம் மட்டும்தான் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இதில் இப்போ குண்டலினி கீழே வந்துருச்சு, தூங்கிருச்சு அப்படின்னா நான் திரும்பவும் மேலே உயர் மேலே உயர்த்தணும், இதுக்குன்னு ஒரு எண்டு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எண்டு இருக்குது. இதுக்காக நிறையா சித்தர்கள் பாடல்களும் அவங்க இயற்றியிருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா பாம்பாட்டி சித்தரே எடுத்துக்கோங்களேன். அவரே ஒரு பாட்டு பாடுறாரு. எப்படின்னா இந்த குண்டலினியை பற்றி எப்படின்னா, நாதர் முடிமேலிருக்கும் நாகபாம்பே, நச்சுப்பையை வைத்திருக்கும் நல்ல பாம்பே, பாதாளத்திற்கு குடிபோகும் பைக்கொள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நாதர் முடிமேல் இருக்கும் நல்ல ப நாகப்பாம்பே அப்படின்றது உங்கள் உங்கள் ச உங்களோட உச்சந்தலையில் இருக்கிற பா ஒரு குண்டலினி சக்தியை தான் இது சொல்லுது. நச்சுப்பை வைத்திருக்கும் நல்ல பாம்பு, அந்த நச்சுப்பைன்றது தான் உங்களோட கர்ம வினைகள். ஏன்னா நீங்கள் முற்ஜென்மத்தில் இருந்து முற்ஜென்மத்தில் நீங்கள் பண்ணியிருக்க கர்ம வினைகளும் நல்லவைகளாகவும் இருக்கும், கெட்டவைகளாகவும் இருக்கும். அதை தான் வந்துட்டு இந்த வரியில் இரண்டாவது வரியில் சொல்கிறாங்க. பாதாளத்திற்கு குடிபோகும் பைக்கொள் பாம்பே. அதாவது பாம்பை வந்துட்டு நம்ம பிடிக்கிறதுனா ஒரு சாக்கு பைக்கில் போட்டு தான் பிடிப்போம். அந்த மாதிரி பாதாளம், பாதாளன்றது உங்களோட கீழ் தண்டுவடத்தில் கீழே இருக்கிற பகுதி தான் பாதாளம். அந்த பாதாளத்துக்கு தான் அந்த குண்டலினியானது கீழே போகும். கீழே போனால் தான் நீங்கள் அடுத்த நிலைக்கு போக முடியும். அதை தான் வந்துட்டு இந்த மூன்றாவது வரியில் பா பாதாளத்திற்குள் குடிபோகும் பைக்கோள் பாம்பே, பாடி பாடி நின்று விளையாடு பாம்பே. நீங்கள் அதை திரும்பவும் உயர்த்தணும். நல்ல யோகங்கள் செய்து கர்மங்கள் செய்து நல்ல வழியில் இருந்து நீங்கள் மேலே உயர்த்தணும் அப்படின்றதான் இந்த நான்காவது வரியில் சொல்கிறாங்க. இன்னும் இரண்டு வரிகள் இருக்குது. எப்படின்னா, ஆடுபாம்பே தெளிந்த ஆடுபாம்பே, சிவன் அடியினை கண்டோம் என்று ஆடுபாம்பே. இந்த இரு வரிகளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே அந்த ச அந்த மேலே இருக்க உச்சந்தலைக்கு சகசிரார சக்கரத்துக்கு இந்த பாம்பை மேலே உயர்த்தது மூலமாக சிவனை பார்த்து ஆனந்த நிலையில் ஒரு ஒரு குதியாட்டம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த பாட்டு மூலமாக. அதுவும் இல்லாமல் இந்த குண்டலினி பாம்பு உயர்த்தாத ஒருவன் வந்துட்டு சித்தனும் கிடையாது, கடவுளும் கிடையாது. அவன் ஒரு மனித உயிரினம் மட்டும்தான். சித்த நிலையம் அடைய முடியாது, கடவுள் நிலையும் அடைய முடியாது. சித்த நிலைக்கு அடுத்து இருக்கிறது தான் கடவுள் நிலை. இந்த இரண்டு நிலைகளையும் வந்துட்டு அடைய முடியாது. இந்த சித்த நிலையை நீங்கள் முதல்ல இருக்க சித்த நிலையை அடையணும் அப்படின்னா நீங்கள் இந்த குண்டலினி யோக பயிற்சியை, குண்டலினின்ற ஒரு பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டிருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த நிலையை வந்துட்டு அடைய முடியும். மேலே உயர்த்த ஒவ்வொரு சக்கரங்களாக ஆக்டிவேட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி மேலே உயரும். அப்படி உயர்றப்ப தான் நீங்கள் சித்த நிலையை அடைந்து கடைசியில் இருக்க சகசிராரத்தை அடைந்து அடைந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எண்ணற்ற ஆற்றல்களை பெற்று சிவனை கண்ணார பார்த்து கண் குளிர நீங்கள் ரசித்து அவரோட காலடியில் விழுந்து அவரோட காலை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அப்படியே இந்த ஆன்ம ஆன்ம பயணத்திற்கு முற்றுப்புள்ளியை வச்சிருவீங்க. இதை எப்படி உயர்த்தணும் அப்படின்னா தியானம் பண்ணுங்க. கீழிருந்து மேலே ஏதாவது ஒன்று ஏறுவது போல் பாவனை செஞ்சு தியானம், அது போதும். அதை செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த குண்டலினியான பாம்பு, இரண்டு பாம்பு மேலே உயர ஆரம்பிக்கும்.
அப்படி உயர்த்துறப்ப ஒவ்வொரு சக்கரங்களையும் இது தன்னை போலவே ஆக்டிவேட் செஞ்சு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். நீங்கள் மேலே அந்த குண்டலினியை உயர்த்துறப்ப அப்போ நீங்கள் இந்த சரீரத்தை வைத்து இந்த ஆன்மாவுக்கு முற்றுப்புள்ளியை வச்சிடலாம். இதில் இன்னொரு பாடல் இருக்குது. முடிவில்லா பயணத்தில் முடிவை தேடி, முடிவில்லா இருளில் முடிவை தேடி, முடிவுறும் இச்சரீரத்தை கொண்டு முடிவை தேடி பயணிப்பாயே. இந்த பாடலை ஆன்ம பயணி நான் தான் எழுதினேன். அதாவது எப்படின்னா, முடிவில்லாத இந்த ஆன்ம பயணத்தில் கண்களை மூடி, அந்த கண்களை மூடுனா வருகின்ற இருளில், இருளுக்கு வந்துட்டு ஒரு முடிவே கிடையாது. அந்த இருளை நீங்கள் பார்க்கறது பார்த்து முடிவுறும் இச்சரீரத்தை கொண்டு, இந்த முடிவுற இந்த அழிய இந்த அழிகிற இந்த சரீரத்தை வச்சு, ஏன்னா அந்த சரீரத்தினால மட்டும்தான் உங்களால் அடுத்த இந்த சரீரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி. இப்போ பேனாவில் பார்த்தீங்கன்னா பேனாக்குள்ளே இருக்கிற இங்கு தான் வந்துட்டு உங்களோட குண்டலினி. அதுக்கு மேலே இருக்க அந்த பொருட்கள்லாம் இருக்குதுல்ல, அந்த பேனாக்கு மேலே இருக்க அந்த பிளாஸ்டிக் பொருள் தான் வந்துட்டு உங்களுக்கான முதுகெலும்பு. அதுக்கு மேலே இருக்க பிளாஸ்டிக், அந்த அந்த பேனாவுக்குள்ளே இருக்க மைக்கும் மேலே இருக்கிற ஒரு பிளாஸ்டிக்கும் மேலே இருக்கிற ஒரு இதை வந்துட்டு பாதுகாக்கிற ஒரு ஒரு ஆப்ஜெக்டாக இருக்குதுல்ல பிளாஸ்டிக், அந்த அந்த பிளாஸ்டிக் தான் வந்துட்டு இந்த உடல். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா அந்த உடல் இச்சரீரத்தை, இந்த சரீரம் வந்துட்டு அழியக்கூடிய தன்மை கொண்டது. இந்த அழியக்கூடிய சரீரத்தில் பல கருமங்கள் கருமங்கள் செய்து, கருமம்னா கெட்ட வார்த்தை நிறையா பேர் வந்துட்டு அதை இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சொல்லியிருக்காங்க. கருமம்ன்றது ஒரு ஒரு தூய தமிழ் வார்த்தை. அது பார்த்திங்கன்னா செயல் அப்படின்றத குறிக்கிற ஒரு கரு ஒரு வார்த்தை அந்த கருமம்ன்றது. அந்த பல கருமங்கள் தியானம், தவம், யோகங்கள் செஞ்சு முடிவை தேடி பயணிப்பாயே. அந்த முடிவு முடிவு எங்கே இருக்குது? உங்களோட உச்சந்தலையில் இருக்குது. அந்த இடத்துக்கு பயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வழியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவ்வளவுதாங்க குண்டலினி. இப்போ அடுத்த வீடியோவில் இந்த குண்டலினி உங்களுக்கு எந்த பாதை வழியாக பயணிக்குது, எப்படி மேலே ஏறுது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஆன்ம பயணி. நன்றி, வணக்கம்.